ஹாய், நான் BIBIN SHALU பேசுகிறேன். ஆக்சுவலாக கன்னியாகுமரி எல்லாருமே ரொம்ப படித்தவங்க, ரொம்ப அறிவாளிங்க, கல்வி அறிவில் பெரிய ஒரு முதல் மாவட்டத்தில் இருக்கோம். இங்கே தீண்டாமை நடக்குதா? அதாவது ஆதிக்க ஜாதியினர் ஒரு பிற்படுத்த ஜாதியினரை ஒரு ஆலயத்துக்குள்ளாடி போக முடியல, ஒரு கோயிலுக்குள்ளாடி போக முடியல, நடக்குதா அப்படின்னு சொல்லி ஆச்சுனாலே ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஏன்னா நம்ம ஏரியாவில் தீண்டாமை அப்படின்னு ஒரு கொடுமை நடக்குதா அப்படின்னு சொல்லி ஆச்சுன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனால் உண்மையிலே நம்ம கன்னியாகுமரியில் தீண்டாமை கொடுமை இருக்குது. அது எங்கே இருக்குன்னா, ஆக்சுவலாக கன்னியாகுமரி மாவட்டம் திக்கணங்கோடு புத்தூர் புவனேஸ்வரி ஸ்ரீ கண்டன் சாஸ்தா கோயிலில் என்ன பண்ணுறாங்கன்னா, தீண்டாமைன்னு சொல்கிற பேரில் ஆதிக்க ஜாதியினர் பிற்படுத்தப்பட்ட மக்களை உள்ளாடி போகவில்லை. அது மட்டும் இல்லை, விதவை பெண்கள், பிறப்படுத்தப்பட்ட எல்லா மக்களையும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஃபுல்லாகவே அவாய்ட் பண்ணுறாங்க. அவங்க மட்டும்தான் போகணும், உள்ள சாமி கும்பிடக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு தீண்டாமையை இன்னைக்கும் இந்த படித்த காலத்துலேயும் நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி, அறிவியல் வளர்ச்சி மிகுந்த இடத்துலையும் இன்னைக்கு நம்ம கன்னியாகுமரியில் நடக்குது. இதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி என்ன ஒரு மாபெரும் கண்டன போராட்டம் விசிகே சார்பாக நடத்தினோம். அது தொடர்ச்சியாக நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. நம்ம மக்களுக்கு அதிகமாக நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருக்கும் விழிப்புணர்வு வரணும். இதுவும் பெரிய அரசியல் அரசியல் தலைவர்கள், சிலவங்க அரசு அதிகாரிகள், காவல்துறையினரும் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த தீண்டாமைக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கும் அவங்களும் அதை பார்க்கணும், எல்லாருமே அதை மாறணும். நம்ம கன்னியாகுமரி தீண்டாமை இல்லாத இதை ஒரு மா மாவட்டமாக மாற்றணும். அதுக்காக தான் நான் பேசுகிறேன். நான் பேசுகிற கண்டன ஆர்ப்பாட்டத்தின் உரையை நம்ம இனிமேல் கேட்போம். ஓகே.
மாலை மங்கும் இந்த அழகிய நேரத்தில் இந்த தீண்டாமைக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்திலே பங்கு கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு ஒரு சிறிய ஒரு கண்டனத்தை நான் தெரிவிக்க இங்கே விரும்புகிறேன். தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மனித தன்மையற்ற செயல் என்று பள்ளிகளிலே படித்த அதிகாரிகள் இன்று நமக்கு எதிராகவே தீண்டாமையை கொளுத்தி போடுகிறார்கள். நாமெல்லாம் ரத்தம் தேவைப்பட்டால் ஓ பாசிட்டிவ் ரத்தம் இந்த ஆஸ்பத்திரியில் தேவை, இந்த ஆளுக்கு தேவை என்று நாம் சொல்லிக் கொண்டுதான் நாம் ஒவ்வொரு மெசேஜ்களையும் நாம் படிப்போம். எங்காவது இந்த ஜாதியை சேர்ந்தவன் தான் ரத்தம் கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இல்லை. அதை பார்த்துதான் நாங்கள் சாதி வெறி பிடித்த ஆதிக்க சாதியினரிடத்திலும் அதிகார வர்க்கத்திடமும் கேட்கிறேன், உங்களுக்கு நெஞ்சு வலி வந்தால் யாரிடம் செல்வீர்கள்? உங்கள் ஜாதியை சேர்ந்த ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போ என்றா சொல்வீர்கள்? இல்லை. நம்மாளா மருத்துவம் பார்க்கிறான் என்றா சொல்வீர்கள்? இல்லை. ஆம், உயிர் பிழைத்தால் போதும் என்று ஓடுகின்ற மக்களும் அதிகாரிகளும் தானே நீங்கள் ஆதிக்க சாதிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு எங்களுடைய மக்கள் கட்டிய கோவிலிலே எங்களுக்கு செல்ல உரிமை இல்லை. அந்த கோவிலை கட்டியவன் யார்? உங்கள் ஜாதிக்காரனா? அதற்கு உள்ளே இருக்கின்ற சாமியை செதுக்கியவன் கூட வேற்று சாதியை சேர்ந்தவன் தான். அதை வைத்துக் கொண்டு இன்றைக்கு நீங்கள் கபட நாடகங்கள் ஆடுகிறீர்களா? இல்லை, நீங்கள் எங்களை பலியாடுயை போல பலியிடலாம் என்று துடித்துக் கொண்டிருக்கிறீர்களா? படித்த கல்வெறியுமிக்க இந்த கன்னியாகுமரி மாவட்டத்திலே இந்த தீண்டாமை என்பது ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி தரும் தகவல் அல்லவா? ஆம், கன்னியாகுமரி மாவட்டத்திலே தீண்டாமை இருக்கிறது என்று சொன்னால் நம்ப முடியவில்லை. ஆனால் இருக்கிறது திக்கணங்கோடு பகுதியிலே. அதற்கு துணையாக அரசு அதிகாரிகளும் காவல்துறையும் இருக்கிறது என்பது எவ்வளவு ஒரு மகா பெரிய கேவலமான விஷயம். அடுத்த சாதிக்காரன் உனக்கு வீடு கட்டி தருவான், உனக்கு வேண்டுகின்ற நீ தூங்குகின்ற கட்டில் வரை அவன் செய்து தருவான். அதிலே நீ தூங்குகிறாய், அதிலே நீ கும்பிடுகிறாய். ஆனால் உனக்கு என்ன? உலகம் என்பது உனக்கானது மட்டுமல்ல, உலகம் என்பது உலகில் வாழ்கின்ற எல்லா உயிரினங்களுக்குமானது என்பதை நான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். பெரியார் சொல்லுகிறார், சாதி மனிதனை சாக்கடையாக்கும் என்று. ஆனால் இங்கே அதிகாரிகளே எங்களை சாக்கடையாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே ஆணித்தரமாக பதிவு செய்ய விரும்புகிறேன். பழங்காலங்கால காலமாக இந்த கோவிலை நிர்வகித்து வரும் மக்களை விரட்டிவிட்டு ஆதிக்க ஜாதி என்ற பெயரிலே நீ எங்களை விரட்ட நினைத்தால் நாங்கள் அம்பேத்கரின் ஆயுதத்தை கையிலே எடுப்போம். ஆம், நாங்கள் போராடுவோம், எங்களுக்கு வெற்றி கிடைக்கும் வரை போராடுவோம். அதுதான் எங்களது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொள்கையும், எங்களுக்கு எழுச்சி தலைவர் திருமாவின் எங்களுடைய எங்களுக்கு கற்பித்து தந்த பாடமும் இதுதான். எங்களுக்கு விடுதலை கிடைக்கும் வரை, அந்த கோவிலுக்குள் இந்த ஜாதி மக்கள் செல்லும் வரை, கை குழந்தைகளோடு இங்கே இருக்கின்ற குழந்தைகள், பெரியோர்கள் மற்றும் இளைஞர்கள் அந்த கோவிலுக்குள் செல்வார்கள், அதில் சாமி கும்பிடுவார்கள், அவர்கள் நினைத்ததை அடைவார்கள். அடையும் வரை இந்த விடுதலை சிறுத்தைகள் ஓயாது என்பதை இந்த கண்டன கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.